ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். நேற்று தினத்திலே நாம் தியானித்தோம், நம்முடைய ரட்சிப்பு நிறைவேற நாம் பிரயாசப்பட வேண்டும். இந்த நாளிலே நாம் தியானிக்க போகிறோம், சுவிசேஷம் அறிவிக்கிறதற்காக நாம் பிரயாசப்படுகிறவர்களாய் இருக்க வேண்டும். பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. அன்றியும் என் உத்தம கூட்டாளியே, அவர்களுக்கு உதவியாயிருக்கும்படி உன்னையும் வேண்டிக் கொள்கிறேன். அவர்கள் கிளெமெந்தோடும் மற்ற என் உடன் வேலையாட்களோடும் கூட சுவிசேஷ விஷயத்தில் என்னோட கூட மிகவும் பிரயாசப்பட்டார்கள். அவர்களுடைய நாமங்கள் ஜீவ புஸ்தகத்தில் இருக்கிறது. இங்கே பவுல் எழுதுகிறார், சுவிசேஷ விஷயத்திலே என்னோட கூட பிரயாசப்பட்டார்கள், அவர்களுடைய நாமங்கள் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அதனால நீ அவங்களுக்கு உதவியாய் இருக்க வேண்டும் என்று புத்தி சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு சுவிசேஷம் அறிவிக்க நாம் பிரயாசப்படுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அருமையான தேவ பிள்ளைகளே, ரோமருக்கு எழுதின நிருபம் 10ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் இப்படி சொல்கிறது, அவரை விசுவாசியாதவர்கள் எப்படி அவரை தொழுது கொள்வார்கள்? அவரை குறித்து கேள்விப்படாதவர்கள் எப்படி விசுவாசிப்பார்கள்? பிரசங்கிக்கிறவன் இல்லாவிட்டால் எப்படி கேள்விப்படுவார்கள்? அருமையான தேவ பிள்ளைகளே, இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, ஒருத்தர் விசுவாசியாய் மாற வேண்டுமேயானால், அதாவது கர்த்தரை விசுவாசிக்கிறவர்களாய் மாற வேண்டுமேயானால், அவரை பின்பற்றுகிறவர்களாய் மாற வேண்டுமேயானால், யாரோ ஒருவர் இயேசுவை குறித்து அவர்களுக்கு அறிவிக்க வேண்டும். அவர்கள் அறிவிச்சா மாத்திரம்தான் அவங்க அதை கேள்விப்பட்டு இயேசுவை விசுவாசிக்கிறவங்களா மாறுவாங்க அப்படின்னு சொல்லி ரோமருக்கு எழுதும்போது எழுதுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறோம்? மற்றவர்களுக்கு கிறிஸ்துவின் அன்பை அறிவிக்கிறவர்களாய் இருக்கிறோமா? அநேகர் கேள்விப்படும்படியாய், அநேகர் கிறிஸ்துவை விசுவாசிக்கும்படியாய் நம்முடைய வாழ்வு காணப்படுகிறதா? இன்றைக்கு நாம் ஒரு விசை சற்று ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் நாம் கிறிஸ்து நமக்கு தந்த கட்டளையாகிய அந்த சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 28ஆம் அதிகாரம் 19-20 வசனங்களிலே கடைசியாக இயேசு தம்முடைய சீஷர்களுக்கு கட்டளையாக கொடுத்த வாக்கியம் இதுதான். ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்தினாலே அவர்களுக்கு ஞான ஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் இந்த கட்டளைகளை நிறைவேற்றுகிறவர்களாய் இருக்க வேண்டும். உலகம் எங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள். நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜனங்களையும் சீஷராக்கி. முதலாவது அவர்களை இயேசுவை பின்பற்றுகிறவர்களாய் மாற்ற வேண்டும். அதன் பின்புதான் ஞானஸ்நானத்துக்குள்ளாய் நடத்த வேண்டும். அதன் பின்புதான் கர்த்தர் என்ன கட்டளையிட்டிருக்கிறாரோ அந்த உபதேசங்களை எல்லாம் சொல்லணும். முதலாவது கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்துகிறவர்களாய், கிறிஸ்து நமக்கு என்ன செய்தார் என்பதை ஜனங்களுக்கு அறிவிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அருமையான தேவ பிள்ளைகளே, அன்பை காட்டுவதற்காகத்தான், அன்பின் வெளிப்பாடுதான் கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தது. அன்பின் வெளிப்பாடுனாலதான் சிலுவையிலே தன்னை மரிக்கும்படியாய் ஒப்பு கொடுத்தார். அதனாலேதான் அவரை பற்றும் விசுவாசத்தினாலே நாம் எல்லாரும் நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்கிறோம். அதை முதலாவது நாம் அவர்களுக்கு சொல்ல வேண்டும். இன்னைக்கு நிறைய பேருக்கு சுவிசேஷம்னா என்னன்னே தெரியாம ஏதோ ஒன்ன சொல்லி அங்க ஒரு குளறுபடி அங்கு உண்டாக்குகிறவர்களாய், குழப்பங்களை உண்டாக்குகிறவர்களாய் மாறி போகிறார்கள். அருமையான தேவ பிள்ளைகளை, சத்தியத்தை நன்கு அறிந்து அதன்படி செயல்படுகிறவர்களா இருக்க வேண்டும். எது சுவிசேஷம் வாசிக்கலாம். 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 1 முதல் 3 வசனங்களிலே பவுல் கொரிந்து சபைக்கு அழகா எழுதுகிறார். அன்றியும் சகோதரரே, நான் உங்களுக்கு பிரசங்கித்த சுவிசேஷத்தை மறுபடியும் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். அவர் பிரசங்கித்த அந்த சுவிசேஷம் என்ன? மூன்றாவது வசனம் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. நான் அடைந்ததும் உங்களுக்கு பிரதானமாக ஒப்புவித்ததும் என்னவென்றால், கிறிஸ்துவானவர் வேத வாக்கியங்களின்படி நமது பாவங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு வேத வாக்கியங்களின்படி மூன்றாம் நாளில் உயிர் தெழுந்து. இதுதாங்க சுவிசேஷம். இதைத்தான் நாம ஜனங்களுக்கு சொல்ல வேண்டும். நம்முடைய பாவங்களுக்காக கிறிஸ்து மரித்திருக்கிறார், நம்முடைய அக்கிரமங்களுக்காக கிறிஸ்து மரித்திருக்கிறார். அவர் மரித்து அதோடு அடக்கம் பண்ணப்பட்டதோடு அவர் வாழ்க்கை முடியல. அவர் மூன்றாம் நாளில உயிர் தெழுந்தார். இப்பொழுது பிதாவின் வலது பாரிசத்தில் இருக்கிறார். அவர் அப்படியே நம்மையும் உன்னதங்களிலே உட்காரும்படியான ஒரு சிலாக்கியத்தை தந்திருக்கிறார். அவர் சிந்தினதான அந்த ரத்தம் பாவ மன்னிப்பை நமக்கு பெற்று தந்ததினாலே நாம் அப்படிப்பட்ட பாக்கியத்தை அடைந்திருக்கிறோம் என்பதை நாம் ஜனங்களுக்கு சொல்லுகிறவர்களாய் இருக்க வேண்டும். இந்த காரியத்திலே நாம் பிரயாசப்பட வேண்டும். அருமையான தேவ பிள்ளைகளே, அப்போஸ்தலனாகிய பவுலை குறித்து அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். அவர் எப்போ கிறிஸ்துதான் தெய்வம், அவர் தனக்கு வெளிப்பட்ட பின்பு வேதம் சொல்லுகிறது, அவர் தாமதமின்றி இயேசுவே கிறிஸ்து என்று திருஷ்டாந்தமாக தேவாலயங்களிலே பிரசங்கித்தார் என்று வாசிக்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கிறிஸ்து நமக்காக மரித்தார். அவருடைய அன்பின் நிமித்தமாகத்தான் நாம் பாவ மன்னிப்பை பெற்றிருக்கிறோம் என்பதை இந்த உலகத்துக்கு அழகாய் எடுத்துரைக்கிற ஒரு கிருபையை நமக்கு தர வேண்டும். அவருடைய ஒத்தாசையின்படி ஒவ்வொரு நாளும் இந்த சுவிசேஷ விஷயத்திலே நாம் பிரயாசப்படுகிறவர்களாய் இருக்க வேண்டும். மூட நம்பிக்கையில முழுகி கிடக்கிற நம்ம தேசத்தின் ஜனங்கள், அறியாமையின் இருளிலே கிடக்கிறதான ஜனங்களுக்கு அவருடைய அன்பை அறிவிக்கிறவர்களாய் நாம் வாழ வேண்டும். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 52ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம், நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவிக்கிறவனுடைய பாதங்கள் கன்மலையின் மேலே எவ்வளவு அழகாய் இருக்கின்றன. கர்த்தருடைய கண்கள் அழகான பாதங்களாய் சுவிசேஷகனுடைய பாதங்களை பார்க்கின்றது. இன்னைக்கு நம்முடைய பாதங்கள் ஒருவேளை இயேசுவை அறிவிக்காமல் வீட்டிலே தரித்திருக்குமே ஆனால் அவருடைய பார்வைக்கு இந்த பாதங்கள் அருவருப்பான பாதங்கள், அழகான பாதங்களாய் மாற வேண்டுமே ஆனால் கன்மலையின் மேலே நிறுத்தப்பட்ட ஒரு பாதமாய், அடிகளை உறுதிப்படுத்துகிற ஒரு பாதமாய், உன்னதங்களிலே உயர் ஸ்தலங்களிலே நிறுத்தி இருக்கிற பாதமாய் கர்த்தருடைய கண்கள் நம்முடைய பாதங்களை பார்க்க வேண்டுமே ஆனால் நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவிக்கிறதிலே நாம் பிரயாசப்படுகிறவர்களாய் இருக்க வேண்டும். சங்கீதம் 96:2 நம்ம இப்படி வாசிக்கிறோம், கர்த்தரை பாடி அவருடைய நாமத்தை ஸ்தோத்தரித்து நாளுக்கு நாள் அவருடைய ரட்சிப்பை சுவிசேஷமாய் அறியுங்கள். நாளுக்கு நாள் அவருடைய ரட்சிப்பை சுவிசேஷமாய் அறிவியுங்கள். நாம் பெற்றதான ஒரு நன்மையை 4 பேர் இடத்துல பகிர்ந்து கொள்ள வேண்டும். அருமையான தேவ பிள்ளைகளே, ஒருவேளை உலக பிரகாரமான காரியங்களிலே ஏதோ ஒரு நன்மையை நாம் அனுபவித்திருப்போமே ஆனால், ஏதோ ஒரு காரியம் நமக்கு நல்லதாய் தோன்றுமே ஆனால் அது 4 பேருக்கு ஷேர் பண்றோம் இல்லைங்களா? அதே போலதான் விலையேறப்பெற்றதான ரட்சிப்பு, விலையேறப்பெற்றதான பாவ மன்னிப்பு, இதை விட மேலானது இந்த பூமியில ஒண்ணுமே இல்லை. இந்த மேன்மையை நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் சுவிசேஷமாய் அறிவிக்கிறவர்களாய் நாம் மாற வேண்டும். அருமையான தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுத்தந்ததான அந்த கட்டளையின்படி வாழ நம்மை அர்ப்பணிப்போம். அவருடைய விருப்பத்தை, அவருடைய தாகத்தை நிறைவேற்றுகிறவர்களாய் நம்ம இந்த பூமியில வாழுவோம். கர்த்தர் நிச்சயமாய் நம்முடைய பாதங்களும் அழகான பாதங்களாய் அவருடைய கண்களுக்கு தெரியட்டும். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் தகப்பன் எங்களோடு இடைப்பட்ட நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். சுவிசேஷ விஷயத்திலே நாங்களும் ஆண்டவரே பிரயாசப்பட கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாங்க. எங்களுடைய பாதங்கள் அருவருப்பானவைகளாய் அல்ல, உம்முடைய பார்வையில அழகானவைகளாய் காணப்பட நாங்கள் சுவிசேஷ விஷயத்திலே பிரயாசப்பட, நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவிக்க, நாளுக்கு நாள் ரட்சிப்பை பிரசித்தப்படுத்த கர்த்தர் எங்களுக்கு கிருபை தரும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய கரங்கள் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். நீங்க எங்களுக்கு தந்த காலத்தையும் நேரத்தையும் வீணடிக்கிறவர்களாய் அல்லாமல், நாட்கள் பொல்லாதவைகள் ஆனதால் இந்த பூமியில நாங்கள் மதியற்றவர்களாய் நடவாமல் தேவனுடைய சித்தம் இன்னதென்று அறிந்து அதன்படி செயல்படுகிறவர்களாய் வாழ எங்களை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீங்க ஆளுகை செய்யுங்க. இந்த பூமியில உங்க சித்தத்தை செய்து முடித்தவர்களாய் பரலோக ராஜ்யத்தில வந்து நிற்க கர்த்தர் எங்களுக்கு அனுக்கிரகம் பண்ணுவீராக. உம்முடைய கரங்கள்ல தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.